சொல்லுதல் யார்க்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது திருக்குறள்தான். சொல்வது பேசுவது இரண்டும் அதிகமாக வேறுபாடு இல்லை. பிறந்த நாள் முதல், பேசத் தெரிந்த நாள் முதல் சாகும் நாள் வரை மனிதன் பேசிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறார், எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று, அவையறிந்து பேச வேண்டும் என்று, குறிப்பறிந்து பேச வேண்டும் என்று. ஆனால் இதையெல்லாம் பலர் எடுத்துக்கொள்வதில்லை. சிலர் கோபமாக பேசுகிறார்கள், சிலர் சாந்தமாக பேசுகிறார்கள், சிலர் அன்போடு பேசுகிறார்கள், சிலர் கோபத்தை உண்டாக்கும் அளவிற்கு பேசுகிறார்கள். வார்த்தைகள் தான். ஆனால் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அதுக்கென்று ஒரு மதிப்பு உண்டு. காலமறிந்து பேசுதல், அவையறிந்து பேசுதல். நண்பர்களிடம் ஒரு விதமாக பேசுவோம், மனைவி பிள்ளைகளுடன் ஒரு விதமாக பேசுவோம், உறவினர்களுடன் ஒரு விதமாக பேசுவோம். பொது மேடையில் மிக கவனமாக பேச வேண்டும். ஒரு 1000 பேர் 2000 பேர் அங்கே கூடியிருக்கிற இடத்தில் அங்கேதான் அவையறிந்து பேச வேண்டும். அது எல்லோரும் கவனிக்கக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சு இருக்க வேண்டும். பாதியிலே அவர்கள் எழுந்து போகக்கூடாது. ஊன்றி கவனிக்கும் அளவிற்கு, அந்த கருத்தை கவர்கின்ற அளவிற்கு அவர்கள் பேச வேண்டும். அந்த வகையில் எனக்கு பிடித்த 2 தலைவர்கள் திருச்சி சிவா அவர்கள், ஆ. ராசா அவர்கள், சொற்பொழிவாளர் சுகி சிவம் அவர்கள், இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி உண்டு. அந்த வகையில் இவர்கள் என்னை கவர்ந்தவர்கள். அதுபோல தமிழிசை மணியன் என்பவர் மிக அருமையாக பேசுவார்கள். மனதில் காயப்படுத்தாமல் பேசுவார்கள். சொல்ல வேண்டியதை சுருக்கமாக சொல்வார்கள். அருமையாக பேசுவார்கள். மனதில் பதியும்படி பேசுவார்கள். அப்படித்தான் எல்லோரும் பேச வேண்டும். அவையறிந்து பேச வேண்டும். காலமறிந்து பேச வேண்டும். எந்த தலைப்பு நமக்கு கொடுக்கிறார்களோ அதிலிருந்து பிறழாமல் அதை சார்ந்தே பேச வேண்டும்.
அந்த தலைப்புக்கு தக்கவாறு பேச வேண்டும். மனதில் பதியும் அளவிற்கு பேச வேண்டும். அப்படி பேசும் பொழுதுதான் அவர் ஒரு சிறந்த பேச்சாளராக மதிக்கப்படுகிறார்கள், அழைக்கப்படுகிறார்கள். பலர் அழைக்கிறார்கள், வாருங்கள், உங்கள் கருத்துக்களை மக்கள் கேட்டுக்க விரும்புகிறார்கள், பேசுங்கள் பேசுங்கள் என்று. அதனால்தான் இந்த பேசுவது என்பது ஒரு கலை, அதை வெறுமையாக்குவது கலை அல்ல. இது எங்களுடைய அரங்கத்தில் சொல்வார்கள், திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்தில் சொல்வார்கள், பேசுவது என்பது ஒரு கலை, அதை வெறுமையாக்குவது கலை அல்ல என்று. எனவே நண்பர்களே, எப்படி பேச வேண்டும் என்பது எனக்கு தெரிந்ததை, மற்றவர்களிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் பின்பற்றலாம், பலருக்கு பகிரலாம், மற்றவர்களுக்கும் பேச கற்றுக் கொடுக்கலாம். பேசுவதற்கு முக்கியமாக ஒன்று இருக்கிறது, அது திருக்குறள் மட்டுமே. அதில் அத்தனையும் இருக்கிறது. எனவே எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், காலமறிந்து பேச வேண்டும், அவையறிந்து பேச வேண்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.